அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இதை தமிழ்நாட்டு அரசியல் களம் பலமுறை பார்த்தும் இருக்கு. தேர்தல் கூட்டணி கடைசி நாட்கள்ல கூட நிர்ணயிக்கப்பட்டதை கடந்த கால அரசியல் வரலாற்றுல நாமளுமே பார்த்திருக்கோம். இந்த சூழ்நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுக்கு எதிராக பேசியிருப்பதும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதாவது விஜயகாந்தனுடைய கட்சி திமுகவிற்கு ஆதரவாக பேசியிருப்பதும் அரசியல் களத்துல உன்னிப்பா கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. திருமாவளவன் 2019ஆம் ஆண்டு முதல் இதுநாள் வரைக்கும் திமுகவோடு மிக தீவிரமாக, நீங்க என்ன அட்டுழியம் பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க ஒரு வாய் திறந்து கேட்க மாட்டோம், பட்டியல் சமுதாயத்திற்கு எதிராக என்ன துரோகங்களை எடுத்தாலும் பரவாயில்ல, நாங்க வாய் திறந்து கேட்க மாட்டோம்னு திமுகவிற்கு ஆதரவாக தோழமை சுட்டுதல்னு கடந்து போய் கொண்டிருந்த திருமாவளவன் நேற்று திருவாய் மலர்ந்திருக்கிறார். அதாவது என்ன சொல்லியிருக்கிறாரு, திமுகவுடைய பட்ஜெட்ல என்ன சொல்றாரு, திமுக ஸ்டாலின் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய பட்ஜெட், இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி பத்திரிகைகள்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சிலாகிச்சுட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அதுல 1008 விமர்சனம் இருக்கு. ஆனால் திமுகவுடைய பட்ஜெட்டை விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சிச்சிருக்கிறார். என்னன்னு விமர்சிச்சிருக்கிறாரு, இத்தனை நாளா வேங்கை வயல் பத்தி வாய் திறக்கல, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு அதை குறித்தெல்லாம் வாய் திறக்கல, இப்ப திடீர்னு அவருக்கு பட்டியல் சமுதாயத்தின் மீது பாசம் வந்துடுச்சு, பட்டியல் சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக இந்த பட்ஜெட்ல எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் இல்ல, இந்த பட்ஜெட் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு எதிரான பட்ஜெட் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்கிறார். சரி, என்னடா இவரு தேர்தல் நெருங்குற நேரத்துல இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரு, திமுக அவருக்கு அழுத்தம் கொடுக்கிறாரா, இல்லைன்னா ஏதாவது வேற கட்சிக்கு தூண்டில் போடுறாரா, இல்லைன்னா திமுக 1-2 சீட்டு ஏற்கனவே அவர் கொடுக்கறதே 1-2 சீட்டு தான், அதுல இன்னும் 2-3 சீட்டு கேட்கிறாரா அப்படின்ற விவாதங்களை எல்லாம் அரசியல் வட்டாரத்துல ஏற்படுத்தியிருக்குது திருமாவளவன் அவர்களுடைய இந்த பேச்சு. சரி, திருமாவளவன் இப்படி பேசிட்டாரு, என்னடா திமுகவுக்கு டாட்டா காட்டுற மனநிலையில பேசியிருக்கிறார். சரி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் இன்னொரு பக்கம், ஏற்கனவே அதிமுக இவங்களுக்கெல்லாம் ராஜ்யசபா எம்பி தருவாங்களா தரமாட்டாங்களா விவாதிச்சுட்டு இருந்த டைம்ல எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் முடியாது, நாங்க எப்போ உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னு அதுக்கு முடிவுரை எழுதிட்டார். அப்ப நீங்களா தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களும் தேமுதிகவை நையாண்டி பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக வேற வழியே இல்லாம தேமுதிக கூட கூட்டணி வச்சிருந்துச்சு. அதனால அவர்கள் பெரிதும் எதிர்பார்த்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, ஏன்னா இது மத்திய அரசுக்கான தேர்தல், மத்திய அரசின் வளர்ச்சிக்காக நம்ம இதாற்றணும், மத்திய அரசுல தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் ஏதாவது பிரதிநிதித்துவம் பெறணும், அப்பதான் தமிழருக்கான உரிமை பெற்றுத்தர முடியும் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால எப்படி பாஜக பாமக கூட்டணி இருந்துச்சோ அதே தொடர்ந்துட்டு இருந்துச்சு. அதிமுகவிற்கு புற அழுத்தம், கட்சியை கைப்பற்றினா போதும், திமுக ஜெயிச்சா நமக்கு என்ன, எதிரியை பிளவுபடுத்தி திமுக ஜெயிக்கட்டும், நம்ம கட்சியை மட்டும் காப்பந்து பண்ணி போனோம். அதிமுக அதுல அலட்சியமா இருந்துட்டாங்க. சரி, அதிமுக அலட்சியமா இருந்த காரணத்தினால எந்த கட்சியும் அவங்களோட கூட்டணி வைக்க தயாராக இல்லாத சூழ்நிலையில தேமுதிகவை தவிர வேற சாய்ஸ் இல்லை. தேமுதிகவுக்கு அது வரைக்கும் 2 சீட்டு கொடுத்தாலே பெரிய விஷயம் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு 5 சீட்டு வரைக்கும் அடிச்சது லக்குன்ற மாதிரி நின்னாங்க. இந்த சூழ்நிலையில தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியில வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு பத்திரிகையாளரை சந்திச்சு பேசினாங்க. அப்பயே அது விமர்சனமாச்சு. தேர்தல் முடிவை இப்பயே தெரிஞ்சுக்கிட்டாங்களாட்டிருக்கு, 5-0 ஆயிடும், 1 ராஜ்யசபாவது உறுதியாயிடும்ன்ற மாதிரி பேசுறாங்கன்ட்டு விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து அப்படி எதுவும் அவர்கள் தெரிவிக்கவும் படல, ஒப்பந்தத்தையும் காட்டல. இப்ப ராஜ்யசபா தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில தேமுதிகவுடைய பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வாலண்டரியா வந்து நாங்க நாடாளுமன்றத்துக்கு போக போறோம் அப்படின்னு மைசிலிருந்து பேசிக்கிட்டு இருந்த டைம்ல எடப்பாடி பழனிசாமி அதற்கு எண்டுகாடு போட்டுட்டார். நாங்க எப்பங்க அப்படி சொன்னோம், யாராவது சொல்றத வச்சு எங்கள்கிட்ட கேட்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. இதனால வருத்தத்துல இருந்தக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவிற்கு இப்ப அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய பட்ஜெட்டை எதிர்த்து பேசுறாரு. ஆனா திமுகவிற்கு எதிர்கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவுடைய பட்ஜெட்டை வரவேற்று பேசியிருக்கிறாங்க. அப்ப என்ன தெரியுது, அரசியல் கூட்டணிகளுக்குள்ளார கணக்குகள்ல ஏதோ எசக்கு பசக்கா இருக்குது அப்படின்றது மட்டும் தெரியுது. இது எல்லாத்திற்கும் மையப்புள்ளி காரணம் என்ன? எல்லாத்திற்கும், ஏன்னா எல்லா கட்சியும் சரி, திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸ், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மூன்றாவது யாரா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் தராங்களே. ஒரு இதுல இருக்காங்கல்ல, நாமளும் தானங்க கட்சி வச்சிருக்கிறோம், ஏங்க நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க அப்படி என்பது போல இவர்கள் எல்லாம் ஆவேசப்படுறாங்க, ஆதங்கப்படுறாங்க. கட்சி வச்சிருக்கிறது பெருசு கிடையாது, கட்சிக்குள்ளார தொண்டர்களை வச்சிருக்கணும், அதுதான் மிக முக்கியம். 4 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு வாங்கிக்கிட்டு கட்சி அடமானம் வைக்கிறதும், தொண்டர்களுடைய புடிமானத்தோடு இருந்து தனித்தே நின்றால் நிற்போம் யா, சுயகௌரவத்தை விட்டு கொடுத்துட மாட்டாயானே துடிப்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு வித்தியாசம் இருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய ஆதங்கம் எதுவாக இருக்குன்னா, அனைத்து கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முக்கியத்துவம் தராங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அசைவிற்கு பின்பாகத்தான் அரசியலை எதுவும் தீர்மானிக்கப்படுது என்கின்ற ஆவேசத்துல ஆதங்கத்துல இவர்கள் இப்படியாக கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவருடைய முக்கியத்துவம் நாங்களும் முக்கியமானவங்க தான் ஐயா, அப்படி எங்களை பாருங்க ஐயா அப்படின்னு என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த பேட்டியெல்லாம் அவர்கள் கொடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனால் 2026 தேர்தல் காலத்துல நிச்சயமாக பெரிய மாற்றங்களை எல்லாம் பார்ப்பீர்கள். திமுகவிற்கு ஏமாற்றங்கள் இருக்கலாம், என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.